யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்குத்தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கையல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை பூத்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்காக ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாத வரை வாழ்க்கை மட்டுமல்ல, சிறு கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். துணிந்து பார், வாழ்க்கையே வழிகாட்டும். கற்களும் கூட நகர்ந்து நிற்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழே உனக்கு அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாதவரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கும் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் மனிதர்களுக்கே உரித்தானது, மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்கப் போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு தானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதனால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதனால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்போதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். நூறு நண்பர்களை தேடுவதை விட நூறு ஆண்டுக்கும் நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி, ஓடினாலும் சரி, பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். தேவையுள்ளவரை மட்டும்தான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகிறான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றனர். இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கே உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவனாகிறான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும்.
உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவன் நீ மட்டும்தான். கோபம் வரும்பொழுது வாயை மூடிக்கொள். குழப்பம் வரும்பொழுது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்பொழுது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற முடியாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்த விதைதான் தன்னை சுற்றியிருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை, செதுக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கும் அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தும் ஒரு நாள் உன் காலடி தேடி நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கே வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்கள் தான் அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒருமுறை பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறில்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறைகள் இல்லாதவன் மனிதன் இல்லை. அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறோம் என்பது பலருக்கு தெரிவதே இல்லை. அதனால்தான் தோல்வியை தழுவுகின்றனர். கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல நீங்கள் அனுமதிக்காத வரை உங்களை சுற்றி வரும் எந்த வார்த்தைகளாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒருவருடன் நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. உங்கள் மீது வெளிச்சம் விழ விழ உங்கள் நிழலும் அதிக கருப்பாய்தான் தோன்றும். விமர்சனங்களும் அதுபோலதான். உண்மை எப்பொழுதுமே சுடாது, ஆனால் வெளிப்படும் தப்பு சுட்டுவிடும். நீங்கள் உங்களைப் போல இருங்கள். மற்றவர்களைப் போல இருக்க மற்றவர்கள் இருக்கிறார்கள். பொருட்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுவதைப் போல மனிதர்களை தூக்கி வீசாதீர்கள். மனிதர்களுக்கு மனதுடன் கூடிய உயிரும் இருக்கிறது. வாழ்வில் ஒவ்வொரு முறையும் உங்களை தூக்கி எறிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள்தான் உங்களை முளைக்க செய்தவர்கள்.
விதைகள் எரிந்தால்தான் முளைக்கும். உங்களை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேசுங்கள். ஆனால் உங்களை மிதிப்பவர்களிடம் வாழ்ந்துவிட்டு பேசுங்கள். அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் புத்திசாலி. பொறுப்பு என்பது கடமை என்றுதான் அதிகம் புரிந்து கொள்கிறார்கள். கடமையை செய்வதாக நினைத்து எதை செய்தாலும் உங்களுக்கு களைப்பு தான் மிஞ்சும். இது என்னுடைய பொறுப்பு என்று செய்தால் உற்சாகம் கிடைக்கும். கடமை என்று செய்தால் சலிப்பு தான் மிஞ்சும். மௌனம் சரிதான். அதற்காக அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அமைதியாய் இருந்து விடாதீர்கள். சில சமயங்களில் சந்தர்ப்பத்தை சாதகமாக அமைத்துக் கொள்ளுங்கள். தவறை தவிர்த்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரி செய்து விட்டும் நகர்ந்து செல்லலாம். எவ்வளவு பணங்களை கொட்டி கொடுத்தாலும் நம்பிக்கையை பெற முடியாது. பொறுமையை பெற முடியாது. நல்ல பண்பை பெற முடியாது. நேர்மையை அடைய முடியாது. உண்மையான அன்பு கிடைக்காது. பொது அறிவு கிடைக்கவே கிடைக்காது. நல்ல குணம் எப்போதுமே கிடைக்காது. மரியாதையும் கிடைக்காது. நல்ல நெறிகளை கற்றுக்கொள்ள முடியாது. நல்ல நடத்தை வரவே வராது. நாளைக்கு செய்யலாம் என்று ஒரு வேலையை தள்ளி போடுவதில் தவறு இல்லை. ஆனால் அது நேற்று செய்து முடிக்க வேண்டிய வேலையாய் இருந்தால் நீ வெற்றியாளன் அல்ல. எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் பொழுது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. சில நேரங்களில் அமைதியாய் ஒத்துப்போவதை விட அறிவார்ந்த வாக்குவாதங்களில் மகிழ்ச்சியை காணுங்கள். பிறர் அறிவை நீங்கள் சரியாக மதிக்கிற பொழுது ஆழ் மனதில் புரிதல் உண்டாகும். உண்மையை மறைத்து காரியங்களை சாதிக்காதீர்கள். ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டு கட்டாயம் மாட்டிக்கொள்ள நேரிடும். வாழ்க்கையில் உனது முடிவை நீதான் எடுக்க வேண்டும். எந்த முடிவானாலும் அதை சிந்தித்து எடு. ஏனென்றால் பின்னர் நீ அதற்காக வருந்தக்கூடாது. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். யாராவது உங்களை ஏமாற்றினால் நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் என்று அர்த்தம் இல்லை. அவர்களை அதிகமாக நம்பியிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பத்திற்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையை தரப்போகிறது. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். ஏனென்றால் ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இல்லை. நேர்மையாய் இருப்பதில் தவறு இல்லை. அதை மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதியும் நிச்சயம் தேவை. மிகச் சிறிய வருத்தத்தை கூட உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காதீர்கள். சிறிய ஓட்டைதான் ஒரு கப்பலையே மூழ்கடிக்கும். எனக்காக யாரும் இல்லை என்று நீ வருத்தப்படும் பொழுதெல்லாம் உனக்காக நான் இருக்கிறேன் என்று உன் கைகள் உன் கண்ணீரை துடைத்துவிடும். நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் நீ செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக செய்துவிட்டு போகும். உங்கள் பாதையை நீங்கள் மட்டுமே தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் வேறு எவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. நான் தான் மிகச்சிறந்த மனிதன் என்று தினமும் சொல்லிக் கொள்ளுங்கள். தவறே இல்லை. ஏனென்றால் இவ்வுலகில் உள்ள அனைவரையும் விட மிகச்சிறந்த மனிதன் நீங்கள்தான். நான் மிகச்சிறந்த மனிதன் என்று யாருக்கும் நிரூபிக்க ஆசைப்படாதே. மனிதாபிமானமுள்ள மனிதனே உண்மையில் மிகச்சிறந்த மனிதன். நீங்கள் பேசிய வார்த்தைகளுக்கு நீங்கள்தான் பொறுப்பாளி. அடுத்தவரிடம் இருப்பது எல்லாம் நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பது எத்தனை பேரிடம் இருக்கின்றன என்று பார்க்க தவறிவிடுகிறோம்.
நம் நிம்மதி அழிய தொடங்கும் இடம் அதுதான். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் மட்டும் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியத்தை மட்டும் பேசுங்கள். எதிர்த்தரப்பு பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும். யாரோடும் பகை இல்லாமல் புன்னகைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை குறுகியது, ஆனால் மிகவும் அழகானது. உங்களுக்கு மதிப்பில்லை என்று நீங்கள் உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகுங்கள். காலப்போக்கில் உங்கள் மௌனம் உங்களுக்கான மதிப்பை அங்கே ஈட்டித் தரும். என்னை யார் தோற்கடித்தது என்று வெளியில் தேடாதீர்கள், உங்களுக்குள்ளேயே தேடி பாருங்கள். அது வேறு யாரும் இல்லை, உங்களது கோபமாகத்தான் இருக்கும். புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அது இன்னொரு முறை உங்களை அவமானப்படாமல் காப்பாற்றும். உங்களின் பின்னால் நின்று விமர்சிக்கப்பட்டால் பெருமைப்படுங்கள், அவர்களுக்கு முன்னால் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வியடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். நீ கண்டிப்பாக வெற்றியடைவாய். நீ பிறக்கும் பொழுது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும் பொழுது உன்னோடுதான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் சரித்திரத்திற்கு கொடு. பல முட்டாள்கள் சேர்ந்து நடத்துவதுதான் ஜனநாயகம் என்றால் அதைவிட ஒரு புத்திசாலியின் சர்வாதிகாரம் மேல். தவறு செய்வதால் ஏற்படும் மன உளைச்சலை விட அதற்கு மன்னிப்பு கேட்பதால் ஏற்படும் மன நிறைவு உயர்வானது. அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல. நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை அன்பை முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். உங்களிடம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்திருந்தாலும் நீங்கள் எதை பேசுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும். இன்னொருவர் கூறியதற்காக அது உங்களுக்கு நடக்காது. புன்னகை அவ்வப்போது பொய் பூசிக்கொள்கிறது. பொய்யும் அவ்வப்பொழுது புன்னகையை பூசிக்கொள்கிறது. புன்னகை நல்லதுதான், ஆனால் பொய் நல்லதல்ல. எதுவா இருந்தாலும் இடைவெளி மிக மிக முக்கியம். வாகனங்கள் மட்டுமல்ல, உறவுகளிலும் தான். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நல்ல முறையில் கடைசி வரை நீடிக்க வேண்டுமெனில் சிறிய இடைவெளி மிகவும் அவசியம். எதை ஆரம்பித்தாலும் ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும். விட்டு விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். முடிந்தால் வெற்றி, தோற்றால் கற்றுக்கொள், அவ்வளவுதான். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதில்தான் உங்களின் மதிப்பு இருக்கிறதே தவிர நீங்கள் எதை வைத்துள்ளீர்கள் என்பதில் இல்லை. நீங்கள் எடுத்த குறிக்கோள் சரியாக இருந்தால், தீர்மானம் திடமாக இருந்தால் அதனை விட்டு கொடுக்கும் காரணம் எதுவுமே தோன்றாது. சாதித்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர. ஒன்றை அடைவதற்கு முன்பும் அல்லது ஒன்றை இழந்ததற்கு பின்பும் தான் இவ்வுலகிலுள்ள அனைத்துமே மிகவும் பேரழகாய் தெரியும். உங்கள் எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருந்துவிட்டாலே போதும். உறவுகளை நீங்கள் உருவாக்க வேண்டிய தேவையே இல்லை, தானாக அமைந்துவிடும். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. கர்ஜனை என்பது சிங்கத்திற்கு மட்டுமே உரித்தானது. அதை நாய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. சேர்ப்பது மிகவும் கடினம், செலவு செய்வது மிக மிக எளிது. பணத்தை மட்டுமல்ல, அடுத்தவர்களின் உள்ளத்தில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் நல்லெண்ணங்களும் கூட.
பலர் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதற்கு காரணம் திறமையில்லாமல் அல்ல, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையும் கூட காரணமாக இருக்கலாம். மற்றவர்கள் உங்களை விரும்பும்படி நீங்கள் பேச வேண்டுமென்றால் பொய்யை மட்டும்தான் பேச வேண்டும். அவர்கள் விரும்பும்படி நீங்கள் நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும். எப்போதுமே நீங்கள் நீங்களாகவே இருங்கள். முப்பது ஆண்டுகளின் சேமிப்பில் நீ கட்டிய உன் மாளிகையில் மூன்று நாட்கள் கூட உன் பிணத்தை வைத்திருக்க மாட்டார்கள். நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்காக தானே தவிர பிறருக்காக அல்ல. உங்களை சிலர் நல்லவர்கள் என்பார்கள், சிலர் கெட்டவன் என்பார்கள். புரிந்து கொள்ளுங்கள், உங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கு இன்னும் அறிவு இல்லை என்று. வாழ்க்கையில் மிகச்சிறந்த நாட்களை அடைய விரும்பினால் மிக மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். பகல் வரும் வரை இரவில் வாழ்ந்துதான் தீர வேண்டும். நீ நடந்து போவதற்கான பாதை இல்லையே என்று கவலைப்படுவதை நிறுத்து. நீ நடந்தால் அதுவே ஒரு பாதையாக மாறிவிடும். நினைவில் கொள். இவர்கள் ஏன் இப்படி என்று வருந்துவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகிவிடுவது நிம்மதி. பிறருக்கு தானமாக கொடுக்க எதுவுமே இல்லை என்று கவலைப்படாதீர்கள். கனிவாக பேச ஒரு வார்த்தை போதும், அதுவே மிக பெரிய தானமாகும். மனிதனாய் வாழ்வது மிக எளிது, ஆனால் மனிதாபிமானத்தோடு வாழ்வது மிக பெரியது. தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாய் இருப்பதை விட சுட்டி காட்டிவிட்டு எதிரியாய் வாழ்ந்து விடலாம். உங்களுக்கு நடந்த அவமானங்களை எல்லாம் ஒன்றை விடாமல் எல்லாவற்றையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பழிவாங்க அல்ல, தப்பி தவறி கூட அந்த தவறை நீங்கள் இன்னொருவருக்கு செய்து விடாதீர்கள். இன்று நீ படும் எல்லா அவமானங்களுக்கும் உனது வருங்காலத்தின் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாக வாழ்க்கையில் முன்னேற அது ஒரு உந்து சக்தியாக கண்டிப்பாக அமையும். மனம் ஒரு தோட்டம், உன் எண்ணங்களே அங்கு விதைகள். அதில் மலர்களை வளர்ப்பதும் களை செடிகளை வளர்ப்பதும் அவரவர்களின் விருப்பம். பிறர் மேல் இரக்கப்பட்டு பாவம் பார்ப்பவன் ஏமாந்து போகலாமே தவிர தாழ்ந்து போவதில்லை. தேன்களுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சிகளைப் போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்துவிடும். எதையும் கடந்து போக கற்றுக்கொள். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்களை தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. நீ செய்த முயற்சிகளில் தோற்று போகும் பொழுது தளர்ந்து விடாதே, கொஞ்சமும் வருத்தம் அடையாதே, மீண்டும் எழுந்து நட. விதைகள் கூட விழுந்தால்தான் முளைக்கிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்றுப்போகும், மனதில் நம்பிக்கை இருந்தால். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உண்டு. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். காலத்தை உன்னால் கையாள முடியாது, ஆனால் மௌனத்தை கையாள முடியும். மௌனம் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை பயன்படுத்த தெரியாதவன் நிச்சயம் வருந்துவான். நீ நடந்து வந்த பாதையை பின்னால் திரும்பி பார்க்காதே, எப்போதும் முன்னோக்கியே நட. நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை மட்டும் பார். நீ முன்னேறுவது உறுதி. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யோசித்துக் கொண்டே இருப்பதை விட முயற்சி செய்து பாருங்கள். கிடைத்தால் வெற்றி, இல்லை அனுபவம். வாழ்க்கையில் இரண்டுமே நமக்கு தேவைதான். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட நமக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல் மட்டும்தான். இவ்வுலகில் எல்லோருக்குமே பல முகமூடிகள் உண்டு. யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்று எப்போதுமே கணிக்க முடியாது. அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். நீ யாருக்காக உன்னுடைய நேரத்தை விட்டு அவர்களை விழுந்து விழுந்து கவனித்தாயோ அவர்கள்தான் ஒரு நாள் உன்னை கவனிக்க நேரமில்லை என்று சொல்லிவிடுவார்கள். உன் வாழ்க்கையை நீ வாழு.
ஒரு கதவு மூடப்படும் போதுதான் மற்றொரு கதவும் திறக்கும். ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவிர்த்து விடுகிறோம். பிறருக்கு கொடுக்கும் எண்ணம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிறரை கெடுக்கும் எண்ணம் இல்லாமல் இருந்தாலே போதும். பிறர் உங்களை கணிக்கும் வகையில் இருக்காதீர்கள். எவருமே உங்களை புரிந்து கொள்ளாத நிலையில் இருங்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள். தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் நெரிப்பார்கள். ஆனால் யாருக்கு எவ்வளவு இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான தீர்மானம் உன் கையில்தான் உண்டு.